Hello friends, welcome to Sindhu's kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே Restaurant style chicken chukka எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சிக்கன் சுக்கா ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு நானூறு கிராம் அளவு சிக்கனை வந்து மஞ்சளில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் மசாலா வீட்டிலே தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வத்தல் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு பட்டை ரெண்டு கிராம் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் சிக்கனை வந்து வதக்க போகிறேன். எதுக்காக நம்ம வதக்குறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த பச்சை வாடையெல்லாம் போகும். ஸோ எண்ணெய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்குங்க. இப்போ வந்து சிக்கன் நான் வதக்கி எடுத்து வச்சுட்டேன். நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து மசாலா எடுத்து வச்ச இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வந்து நம்ம வதக்க தேவையில்லை. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஏன்னா சீரகம் எல்லாமே சேர்த்துருக்கோம், சீரகம் ஈஸியாக கருகிரும். நான் வந்து வத்தல் மிளகு எல்லாம் சேர்த்துருக்கேன். காரம் அளவாக தான் இருக்கும், சரியாக தான் இருக்கும். நான் வந்து இப்போ அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து மசாலா பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ கன்சிஸ்டன்சி வந்து இந்த அளவு இருக்கிற மாதிரி நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் சுக்கா செய்கிறதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு தேக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம் தான் சுக்காவுக்கு நல்லாயிருக்கும், அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் வந்து வீட்டிலே வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன் நான். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து வேகமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். ஸோ கொஞ்சம் உப்பு சேர்த்து வெங்காயத்தை நம்ம வதக்கிக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி நீங்கள் பார்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பொன்னிறமாக வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி நல்லா வதக்கி வச்சுருக்க சிக்கனை வந்து அதில் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து லேசாக கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நான் ஏற்கனவே வந்து வதக்கி தான் எடுத்து வச்சுருக்கோன்றனால நம்ம வந்து மசாலா பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். மசாலா பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் சிக்கனுக்கு ஏற்ற அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த சிக்கன்லாம் பாயில் ஆகிறதுக்காக தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். நான் வந்து ஒரு நானூறு கிராம் சிக்கனுக்கு வந்து இருநூறு மில்லி வந்து தண்ணி சேர்க்குறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், அது வந்து குழம்பாயிடும். ஸோ சிக்கன் சுக்காவுக்கு இந்த அளவு தான் தண்ணி நீங்கள் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாயில் ஆகி வரவும் கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் வேகமாக வேகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா chicken chukka நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ட்ரையாக அந்த chicken chukka பதத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே நம்ம chicken chukka ரெடி பண்ணிட்டோம். கருவேப்பிலை மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். இந்த டேஸ்ட் கண்டிப்பாக குழந்தைகள் எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.